தரிசனம் Aalaya Dharisanam.
Aalaya Dharisanam அருள்மிகு ஸ்ரீ சர்வமங்களா சமேத ஸ்ரீ பள்ளிகொண்டீஸ்வரர் திருக்கோவில், சுருட்டப்பள்ளி, ஆந்திர பிரதேசம். தென்னிந்தியாவில் ஆந்திர பிரதேசத்தில் திருப்பதி மாவட்டத்தில் சுருட்டப்பள்ளி என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கிறது ஸ்ரீ சர்வமங்களா சமேத ஸ்ரீ பள்ளிகொண்டீஸ்வரர் திருக்கோவில். இது பிரதோஷ கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு சிவஸ்தலம். இங்கு பிரதான இறைவன் ஸ்ரீ பள்ளிகொண்டீஸ்வரர். மற்ற சிவன் கோவில்களைப் போல் அல்லாமல் சிவபெருமான் அவரது துணைவி பார்வதி தேவியின் மடியில் சயன நிலையில் அமைந்திருக்கிறார். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் ஒருங்கே அமையப்பெற்றது இந்த திருத்தலம். பள்ளிகொண்டீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள பெரும்பான்மையான மூர்த்திகள் குடும்ப சமேதராக காட்சி தருவது இந்த கோவிலின் முக்கிய அம்சமாகும். இந்த ஆலயத்தில் அருளும் பள்ளிகொண்டீஸ்வரர் சர்வ மங்களாம்பிகையின் மடியில் தலை வைத்து சயன கோலத்தில் காட்சி தருகிறார். பரந்தாமனைப் போலவே பரமேஸ்வரன் பள்ளி கொண்ட ஒரே கோவில் இது என்பது சிறப்பாகும். பள்ளி கொண்ட ஈஸ்வரன், சர்வ மங்களாம்பிகை, வால்மீகீஸ்வரர், மரகதாம்பிகை, விநாயகர், சித்தி, புத்தி, சாஸ்தா, பூரணை, புஷ்கலை, குபேரன், கௌரி தேவி, சங்கநிதி மற்றும் பதுமநிதி இப்படி அனைவரும் தத்தம் மனைவியருடன் உள்ளனர். மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரத்தின் எதிரே சுமார் 5 அடி உயர பீடத்தில் 5 அடி உயர நந்தீஸ்வரர் உள்ளார். இந்த கோவிலில் துவாரபாலகர்கள் கிடையாது. அதற்கு பதிலாக சங்கநிதி வசுந்தராவுடனும் பத்மநிதி வசுமதியுடனும் காட்சி தருகிறார்கள். உள்ளே சென்றால் நின்ற கோலத்தில் அன்னை மரகதாம்பிகை சிம்ம வாகினியாக காட்சி தருகிறார். கருவறைக்கு வெளியே அர்த்த மண்டபத்தில் வலது பக்கத்தில் கற்பக விருட்சம், இடது பக்கத்தில் காமதேனு பசு காணப்படுகிறது.
மரகதாம்பிகை சந்நிதி முன்பாக சாலக்கிராம கணபதியும் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியரும், இடதுபுறம் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகிய நாயன்மார்களின் திருவுருவச் சிலைகளும் வால்மீகி மகரிஷியின் சிலையும் உள்ளது. அதற்கு அடுத்து ஏகபாத திரிமூர்த்தி காட்சியளிப்பது அரிய ஒன்றாகும். படைத்தல், காத்தல் ஆகிய தொழில்களை புரியும் பிரம்மா மற்றும் விஷ்ணுவை தன்னிடத்தே கொண்டு தான் ஒருவராக அருள் புரிபவராக கொண்ட சிவ வடிவமே ஏகபாத திரிமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். பிரம்மா 4 முகங்களுடனும் அன்ன வாகனத்துடனும், சிவன் நந்தியுடனும், விஷ்ணு கருடாழ்வாருடனும் ஒரே கல்லில் மிக அழகான சிற்பமாக காட்சியளிக்கிறார்கள். வரசித்தி விநாயகர் தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். தேவர்களுக்கு ஏற்பட்ட வெப்ப நோயை தணிப்பதற்காக சிவன் தனது கையில் அக்னியுடனும் 3 தலை, 3 கால்கள், 3 கைகளுடனும் எடுத்த அவதாரமே ஜுரஹர மூர்த்தி. இந்த சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. மரகதாம்பிகை சந்நிதி அருகில் ராஜராஜேஸ்வரி, மகாலட்சுமி, சரஸ்வதி, அன்னபூரணி ஆகிய தேவிகளின் சிலைகள் உள்ளன. கையில் கிளியுடன் அழகிய வடிவில் ஞான துர்க்கை காட்சி தருகிறார். வடக்கு பிரகாரத்தில் சுப்பிரமணியர் தனது இரு தேவியர்களுடனும் தென் திசை நோக்கி நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். ராஜ யோகத்தை தரும் ராஜமாதாங்கி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு கீழே ஒரு சுரங்கப்பாதை காணப்படுகிறது. பிரம்மாவுக்கு கீழே தனி சன்னதியில் சண்டிகேஸ்வரரை தரிசிக்கலாம். சப்த கன்னிமார்கள் 7 பேரும் தங்களது வாகனங்களுடன் காட்சி தருகின்றனர். இங்கு பிரதோஷமூர்த்தி வண்ணப்படமாக தனி சன்னதியில் உள்ளார். இந்த சன்னதியின் வெளிப்புறத்தில் வேணுகோபால சுவாமி தனது கரங்களில் புல்லாங்குழலுடனும் காட்சி தருகிறார். மற்றொரு பக்கம் வேறெங்கும் காண முடியாத வகையில் நந்தீஸ்வரர் கைகூப்பிய நிலையில் அதிகார நந்தியாக அருள்கிறார். கிழக்கு பக்கத்தில் ஒரு சந்நிதியில் சீதாதேவி, ராமர், லட்சுமணன் அருள்கின்றனர். அவர்களுக்கு அருகில் பரதன், சத்ருக்னன், ஆஞ்சநேயர் உள்ளனர். இதை கடந்து சென்றால் ராமலிங்கேஸ்வரர் பர்வதவர்த்தினியுடன் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். அருகில் வால்மீகீஸ்வரர் சிலை உள்ளது.
பல கோவிலில் பலவிதமான தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கலாம். ஆனால் இங்கு தட்சிணாமூர்த்தி தனது மனைவியுடன் காட்சி தருகிறார். இது வேறு எந்த கோவிலிலும் காண கிடைக்காத அற்புதமாகும். இந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் ஞானம், கல்வி, குழந்தை பேறு, திருமண பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. புராணத்தின்படி துர்வாச மகரிஷியின் சாபத்தால் இந்திரலோக பதவியை இழந்தான் இந்திரன். அசுரர்கள் அவனது ராஜ்யத்தை பிடித்தனர். இழந்த பதவியை மீண்டும் பெற வேண்டுமானால் பாற்கடலை கடைந்து அமுதம் உண்டு பலம் பெற வேண்டும் என தேவகுரு பிரகஸ்பதி கூறினார். அமிர்தம் வேண்டி ஒரு தசமி திதியன்று தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தனர். மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு கடைந்தனர். அப்படி கடையும் போது அந்த மந்திரமலை ஆடாமல் நிற்பதற்கு உதவியாக ஸ்ரீ மகாவிஷ்ணு கூர்ம வடிவம் எடுத்து அதனை தாங்கி துணை புரிந்தார். ஆனால் அமிர்தம் தோன்றுவதற்கு முன்னர் இறுக்கம் அதிகமாகி வாசுகி பாம்பு வலி தாங்காமல் ஆலகால விஷத்தை கக்கியது. தேவர்களும் அசுரர்களும் பயந்து இதிலிருந்து தங்களை காப்பாற்ற சிவனை வேண்டினர். சிவன் தன் நிழலில் தோன்றிய சுந்தரரை அனுப்பி அந்த விஷத்தை திரட்டி எடுத்து வரக் கோரினார். சுந்தரர் மொத்த விஷத்தையும் ஒரு நாவல் பழம் போல் திரட்டி சிவனிடம் தந்தார். அப்போது 33 கோடி தேவர்களும், சிவபெருமானே, இந்த விஷத்தை வெளியில் வீசினால் அனைத்து ஜீவராசிகளும் அழியும், இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என மன்றாடினர். உடனே சிவன் விஷாபகரண மூர்த்தியாகி அந்த கொடிய நஞ்சினை விழுங்கினார். இதைக் கண்டு பயந்த லோகமாதாவான பார்வதி தேவி சிவனை தன் மடியில் கிடத்தி அவரது வாயிலிருந்த விஷம் கழுத்தினை விட்டு செல்லாதவாறு கை வைத்து அழுத்தினாள். இதனால் சிவனின் கழுத்தில் நீல நிறத்தில் விஷம் தங்கியது. அதனால் அவர் நீலகண்டனானார். விஷத்தை தடுத்து அமுதம் கிடைக்கச் செய்ததால் அம்பிகை அமுதாம்பிகை ஆனாள். பிறகு சிவன் பார்வதியுடன் கைலாயம் சென்றார். அப்படி செல்லும் வழியில் இந்த தலத்தில் சற்று இளைப்பாறியதாக சிவபுராணமும் ஸ்கந்த புராணமும் கூறுகிறது. சிவன் பார்வதியின் மடியில் படுத்து ஓய்வெடுத்த இந்த அருங்காட்சியை சுருட்டப்பள்ளி தலத்தில் பார்க்கலாம். சுவாமி பள்ளி கொண்டிருப்பதால் பள்ளிகொண்டீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். பிரதோஷ காலத்தில் இந்த தலத்து ஈசனை வழிபட்டால் சகல செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த திருக்கோவில் விஜயநகர மன்னர் ஹரிஹர புக்கராயரால் 1344 1347 காலகட்டத்தில் கட்டப்பட்டது. 1833ஆம் ஆண்டு காளஹஸ்தி இளவரசியால் இந்த கோவில் புதுப்பிக்கப்பட்டதாக கல்வெட்டு உள்ளது. காஞ்சி மடத்தின் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி 1976ஆம் ஆண்டு 40 நாட்கள் இங்கு முகாமிட்டு ஒரு இடத்தை காட்டி மக்களை தோண்டச் சொன்னாராம். அவர்கள் செய்தபோது அவர்கள் சில கற்களை கண்டுபிடித்தார்களாம். அவைகள் ராமபிரானின் இரட்டையர்களான லவா மற்றும் குஷாவின் கால் தடங்கள் என்று Maha Periyava தெரிவித்தார். ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி மற்றும் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி ஆகியோர் 2002ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 23ஆம் தேதியன்று இந்த திருக்கோவிலின் கும்பாபிஷேகத்தை நடத்தினர். இந்த திருக்கோவிலினுள் இருக்கும் தெய்வங்கள் என்று பார்த்தால் தேவசேனா மற்றும் வள்ளியுடன் சுப்பிரமணியர், சாலக்கிராம விநாயகர், பாலசுப்பிரமணிய சுவாமி, ராஜராஜேஸ்வரி, மகாலட்சுமி, சரஸ்வதி, அன்னபூர்ணி, துர்காதேவி, லிங்கோத்பவர், பைரவர், கஜா வாகனத்துடன் ஐயப்பன், தாம்பத்திய தட்சிணாமூர்த்தி, ஜ்வரஹரேஸ்வரர், விஷ்ணு, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், வேணுகோபால சுவாமி, ஏகபாத திரிமூர்த்தி, அதிகார நந்தி, சண்டிகேஸ்வரர், ராஜமாதங்கி, சப்த மாத்ரிகைகள், நவக்கிரகங்கள், நடராஜர் மற்றும் சிவகாமி, லவா மற்றும் குசாவின் கால் தடங்கள், சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இந்த தலத்தில் இருக்கும் அம்பிகையின் பெயர் மரகதாம்பிகை. முதலில் மரகதாம்பிகையை வழிபட்ட பின்னரே சிவனை வணங்கச் செல்ல வேண்டும். பிரதோஷ பூஜை தோன்றுவதற்கு மூல காரணமாக இருந்த தலமே சுருட்டப்பள்ளிதான். இந்த உலகை காப்பதற்காக அமிர்தத்தை கொடுத்துவிட்டு விஷத்தை உண்ட இந்த பள்ளிகொண்ட நாதனை சனிக்கிழமைகளில் வரும் மகா பிரதோஷ தினத்தில் வழிபட்டால் இழந்த செல்வம் மீண்டும் கிடைக்கும். பதவி இழந்தவர்கள் மீண்டும் பதவி அடைவர். பதவி உயர்வு கிடைக்கும். திருமண தடை விலகும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவர் என்பது ஐதீகம். கோவில் அர்ச்சகர்கள் திருவிழாக்களிலும் தினசரிகளிலும் பூஜைகள் செய்கிறார்கள்.
இங்கு 6 கால பூஜைகள் நடத்தப்படுகின்றன. காலை 6:30 மணிக்கு உஷத்காலம், காலை 8 மணிக்கு காலசாந்தி, 12 மணிக்கு உச்சி காலம், மாலை 5 மணிக்கு சாயரக்ஷை, இரவு 8 மணிக்கு அர்த்த ஜாமம் என ஒவ்வொரு பூஜையும் அபிஷேகம், வால்மீகேஸ்வரர் மற்றும் மரகதாம்பிகை இருவருக்கும் அலங்காரம், நைவேதனம் மற்றும் தீப ஆராதனை நடைபெறுகிறது. சோமவாரம் மற்றும் சுக்கிரவாரம் போன்ற வாராந்திர பூஜைகள், பிரதோஷம் போன்ற மாதம் இருமுறை பூஜைகள் மற்றும் அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி மற்றும் சதுர்த்தி போன்ற மாதாந்திர விழாக்கள் உள்ளன. தமிழ் மாதமான புரட்டாசியில் பிரம்மோற்சவம், மார்கழி மாதத்தில் திருவாதிரை மற்றும் ஐப்பசியில் அன்னாபிஷேகம் ஆகியவை கோவிலில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களாகும். இந்த கோவிலில் பிரதோஷகால வழிபாடு பிரசித்தி பெற்றது. மேலும் திருவாதிரை, மகா சிவராத்திரி, ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு வருட பிறப்பு நாட்கள், நவராத்திரி தினங்களில் இக்கோவிலில் சிறப்பு பூஜை நடக்கிறது. தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் கோவில் நடை திறந்திருக்கும். இந்த திருத்தலம் சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் 60 கிலோமீட்டர் அல்லது ஊத்துக்கோட்டையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சுருட்டப்பள்ளி பற்றிய மேலும் பல தகவல்கள். சுருட்டப்பள்ளியில் ஈசன் பள்ளி கொண்டு காட்சி தருகிறார். பொதுவாக விஷ்ணுதான் பள்ளி கொண்டிருப்பார். ஆனால் சிவபிரான் பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தருவதை சுருட்டப்பள்ளியில் மட்டுமே காண முடியும்.
இந்த ஆலயத்தில் மூன்று மூலஸ்தானங்கள் உள்ளன. ஒன்று வால்மீகேஸ்வரர் என்ற சுயம்புலிங்க கருவறை. இந்த லிங்கம் வால்மீகி முனிவர் பூஜிப்பதற்காக உருவானது. இரண்டாவது கருவறையில் இருப்பது ராமச்சந்திரமூர்த்தி பிரதிஷ்டை செய்து பூஜித்த லிங்கமான ராமலிங்கேஸ்வரர். மூன்றாவது புடவை அணிந்து புன்னகை தவழ காட்சி தரும் மரகதாம்பிகையின் கருவறை. வெளியே ஒரு நந்திகேஸ்வரரும் உள்ளே எதிரும் புதிருமாக உள்ள இரு லிங்கங்களுக்கு இடையே ஒரு நந்திகேஸ்வரருமாக இரு நந்திகளை இத்தலத்தில் தரிசிக்கலாம். கற்சிலா ரூபமாக பள்ளி கொண்டு காட்சி தரும் ஈசன் பள்ளிகொண்டேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இவரது தலையை பார்வதி தன் மடியில் இருத்திக் கொண்டிருக்கிறார். இந்த கோவிலில் குபேரனிடம் உள்ள சங்கநிதி, பாற்கடலில் தோன்றிய பத்மநிதி இருவரும் தத்தம் மனைவியரோடு தரிசனம் அளிக்கின்றனர். தட்சிணாமூர்த்தி தன் மனைவி தாராவுடன் தாம்பத்திய தட்சிணாமூர்த்தியாக அருள் புரிகிறார். கோயிலின் சனிப்பிரதோஷ வழிபாடுகளில் கலந்து கொண்டு இறைவனை தரிசித்தால் இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும். திருமண தடைகள் விலகும். தம்பதியர் ஒற்றுமை நிலவும். மரகதாம்பிகை சன்னதிக்கு இரு புறங்களிலும் துவார பாலகியர்களுக்கு பதிலாக காமதேனுவும் கற்பக விருட்சமும் இடம்பெற்றுள்ளது வித்தியாசமானது. விஷம் உண்ட களைப்பில் ஈசன் சுருண்டு படுத்து பள்ளி கொள்ள அன்னை உமையவள் அவர் தலையை தன் மடியில் தாங்கிக் கொண்டாள். இதனாலேயே இந்த தலம் சுருட்டப்பள்ளி என்றானது. மூலவரும் பள்ளிகொண்டேஸ்வரர் ஆனார். இந்த ஈசனிடம் பிரார்த்தனை செய்து நிறைவேறியவர்கள் பிரதோஷத்தன்று வில்வ மாலையை ஈசனுக்கு சமர்ப்பித்து தமது நன்றியினை தெரிவிக்கின்றனர். ஆலய பிரகாரத்தில் பூரண புஷ்கலா சமேத சாஸ்தா, பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் ஒன்றாகி காட்சியளிக்கும் ஏகபாத மூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், சூரியன் ஆகியோரின் அற்புத விக்கிரகங்களை தரிசிக்கலாம். தட்சிணாமூர்த்திக்கு எதிரில் அமர்ந்த நிலையில் வீணை ஏந்திய சரஸ்வதியையும் இந்த தலத்தில் தரிசிக்கலாம்.
தசமி திதியன்று பாற்கடல் கடையப்பட்டது. மறுநாள் ஏகாதசி அன்றுதான் ஈசன் விஷம் அருந்தினார். அதற்கு மறுநாள் துவாதசியன்று ஈசன் அயர்ந்து பள்ளி கொண்டார். மறுநாள் திரியோதசியன்று விஷ மயக்கத்திலிருந்து விழித்து எழுந்த பரமன் நந்தியின் கொம்பிடையே நடனமாடினார். அன்று சனிக்கிழமை வேறு. அதனால்தான் இந்த பிரதோஷ நாளை சனி பிரதோஷம் என்பர். நஞ்சை உண்ட பரமன் பள்ளி கொண்ட தலம் இது என்பதால் இந்த தலத்தில் மாதந்தோறும் வரும் இரு பிரதோஷ வழிபாடுகளும் சிறப்பானதாகும். கருவறையில் பள்ளிகொண்டீஸ்வரருடன் அவர் தலையை தன்மடியில் வைத்து அமர்ந்துள்ள பார்வதி, சந்திரன், சூரியன், கின்னரர், கிம்புருடர், ரிஷிகள், விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகர் என அனைவரையும் தரிசிக்கலாம். சென்னை திருப்பதி பாதையில் சென்னையிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் ஊத்துக்கோட்டைக்கு அருகே சுருட்டப்பள்ளி அமைந்துள்ளது. திருவள்ளூரிலிருந்தும் செல்லலாம்.
சிறப்பான ஒரு சிவாலயத்தை தரிசனம் செய்த மன நிறைவு ஏற்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanam காண்போம். அருள்மிகு ஸ்ரீ சர்வமங்களா சமேத ஸ்ரீ பள்ளிகொண்டீஸ்வரர் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்திப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.